இல்லைங்க பயங்கரமான சதிங்க சதி உங்களுக்கு தெரியாதா இதெல்லாம் வந்து பயங்கரமான சதி ஜாதியை பார்த்து அது அந்த காருக்குள்ளே யார் எந்த ஜாதின்னு பார்த்து தான் அந்த வழக்கறிஞர் வந்தார் எவ்வளோ பெரிய சதி திருமாவர்கள் இப்படி பேசுவார் அப்படிங்கிறது வந்து அவர் எப்படியெல்லாம் பேசுவாருங்கிறது ஒரு ஆச்சரியம் கிடையாது ஆனா இப்படி கூட பேசுவாருங்கிறது ஒரு அவருக்கே புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன் விஜய் அவர்கள் சதின்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு நம்ம வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு நியாயம் இருக்கு அவர்கள் ரோட்ல போயிட்டு இருந்தாரு ஏன்னா என்ன தாக்குனாங்க சதிங்கிறாரு சரிங்க அப்படியே ஒருத்தர் வந்து வேணும்ட்டே வந்து அவர் கார் முன்னாடி வந்து விழுந்து அவர் இடி வாங்கிக்கிட்டாருன்னு நினச்சா கூட இவங்க இறங்கி அடிக்கிறாங்க அதுக்கு ஒரு தலைவர் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு நேற்று பேசியிருக்கிறாரு அவன் முறைச்சதுக்கு அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடின்னு அப்போ முறைச்சா நீங்கள் அடிப்பீங்களா இல்லை இப்போது இந்த மாதிரி அவருக்கு அவரை அவரை சார்ந்தவர்களுக்கு நாம் பேசினாலே அது பிசிஐ குற்றம்ங்க அவர் எப்படிங்க நான் அடிப்பேன் ஏன்னா அவன் என்னை பார்த்து முறைச்சான்னு சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம ஜனநாயகத்தில் இருக்கோமா என்னன்னு அப்படின்னு பயமாக இருக்குது இதுக்கெல்லாம் வந்து நம்முடைய ஆட்சி வந்து கேஸ் போடாது இதுக்கு எஃப் அஃபென்ஸு ஒருத்தங்களை பட்ட பகலில் அத்தனை பேர் பார்த்துட்ருக்கிறாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அங்கே வச்சு நீங்கள் பாட்டுக்கு அடிக்கிறீங்க அடிக்கிறது ஆனவாம்மா அடி வாங்கினவனுக்கு ஆனவாம்